மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam ஆன்மீகம் சம்பந்தமான, ஜோதிடம் சம்பந்தமான அற்புதமான விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற ஒரு ஆன்மீக பலம் தான் Maayan Mayam. மாயன் மயத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுபாயனுடைய ஆசை கும்பராசிக்கு நிறைந்து இருக்கணும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் இருக்கின்ற காக்கின்ற சக்தியாக என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயா கும்பராசிக்கு இருப்பார்கள். கும்பராசியை பொறுத்தவரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3 தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் பார்த்து கேட்டு வரீங்க. அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், பண்ணுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை, அந்த புண்ணிய பலம் உங்களுக்கு கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களுடைய நாயகர் சனி. சனி பகவானுடைய முழுமையான வலையில ஆதிக்கத்தில் கட்டுப்பாட்டத்தில் கட்டத்தில் இருக்கக்கூடியது தான் கும்பராசி. என்னை பொறுத்தவரை மனிதனுடைய வாழ்க்கையில் சில நிலை வக்ர நிலை உண்டு. மனிதனுக்கு மட்டுமல்ல நவகிரகங்களுக்கும் அந்த வக்ர நிலை உண்டு. சூரியன் சந்திரனை பொறுத்த வரைக்கும் வக்ர பயிற்சியோ வக்ர நிலையோ வக்ர கட்டமோ கிடையாது. அதாவது ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் வக்ர பயிற்சி வக்ர நிலையில தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க, வக்ர கதியில தான் இயங்கிட்டு இருக்காங்க. மற்ற கிரகங்களுடைய வக்ர பயிற்சி பொறுத்த வரைக்கும் பெரிதாக பொருட்படுத்த முட்டாலும் நிலை உண்டு. ஆனால் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீண்டகால பயிற்சி 2.5 வருடம். இதில் அந்த வக்ர பயிற்சி ஒன்று தான் நமக்கு ஆறுதலை தரக்கூடியது, தன்னம்பிக்கையை தரக்கூடியது, தளர்ந்த மனத்திற்கு ஆறுதலை தரக்கூடியது. அந்த வக்ர பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதி 29/6/2024 முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 15/11/2020 வரை 140 நாட்கள் சனி பகவான் வக்ரகதியிலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒரு வக்ரம் சொல்லுவாங்க. கிராமத்தில் பார்த்தா ஒரு மனிதனுக்கு வக்ரம்னா என்ன, வக்ர புத்தியாக இருக்கான்ப்பா, அவன் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில் இருக்கான்ப்பாலாம் சொல்லுவாங்க. மனிதனுக்கே இப்படி என்றால் தெய்வத்திற்கு, நவ கிரகங்களுக்கு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்களில் சூரியனை வந்து ஆத்மகாரகன் பித்ருகாரகன் என்று சொன்னாலும் கூட சூரியனுடைய புதல்வன் சுதன் என்று சொல்லக்கூடிய சனி சூரியன் தான் நிற்கும் இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9ஆம் இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும்போது அந்த காலகட்டத்தை வக்ரம், சனி வக்ரம் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்தையும் அவன் கடந்து வந்துதான் தீர வேண்டும். நமக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை புரியாத ஒரு புதிராகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
வெற்றியை நோக்கி நகரும் பொழுது தோல்வியும், தோல்வியை தான் கிடைக்கும் நினைக்கும் போது வெற்றியும். அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு காலகட்டத்தை சந்தித்து கொண்டு தான் இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுல தான் இந்த சனி வக்ர பயிற்சி. இது எப்படி இருக்கும் கும்பராசிக்கு? கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டா 2 3 3 4 பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3. இப்பொழுது நாம் பார்க்கலாம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு காலகட்டங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியில ஜென்ம சனி, அதே நேரம் 1ஆம் இடம்னு சொல்லுவாங்க, ஜென்மஸ்தானம்னே சொல்லுவாங்க. ஏழரை சனியினுடைய மத்திய பகுதி மனக்குழப்பம், எதிலுமே தடையை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் அப்படிதான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையத்தில் நீண்ட தூர பயணத்தில் ஓய்வு எடுக்கிற மாதிரி, கடுமையான பசியில் கொஞ்சம் சாப்பாடு, ஒரு கவனம் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி, தனிமையில் இருக்கும் பொழுது பேச்சு துணைக்கு ஒரு ஆள் கிடைச்ச மாதிரி, கவலையோடு இருப்பவர்களுக்கு ஒரு ஆறுதல் தர்ற மாதிரி ஒரு காலகட்டம் தான் இந்த சனி வக்ர பயிற்சி கும்பராசிக்கு. கவலையே பட வேண்டாம். ஜென்ம சனியுடைய பாதிப்பு எப்படி இருக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அனுபவத்தில் உணர்ந்து வருவீர்கள். சோழி பிரசனத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் மத்திய பகுதி, இதில் வந்து மனக்குழப்பம், மன ரீதியான பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகள், எதுலையுமே ஒரு தடை. ஒரு திருமணம் இருக்குன்னா அதில் தடை, ஒரு தொழில் தொடங்கணும்னா அதில் தடை, ஒரு தொழிலில் ஒரு தடை, இந்த தடை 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 என்றெல்லாம் விரும்புவதெல்லாம் மாறுகின்ற ஒரு அற்புதம், ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம் கும்பராசிக்கு அமைகின்றது. அதே நேரத்தில் கும்பராசிக்குள்ளேயே சனி பகவான் வக்ரம் அடைவதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் எதுலையுமே, தொழிலில், வாழ்க்கையில். குறிப்பாக சொல்ல போனால் என்னதான் இருந்தாலும் சொல்ல அமைதியாக இருங்களேன். என்னதான் உங்களை எரிச்சல் படுத்தினாலும் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து விட்டால் ஆபத்து இல்லை. பிறருடைய விஷயங்களில் தேவையில்லாமல் மூக்கள் நுழைப்பதோ, பிறருக்கு வலுக்கட்டாயமாக உதவி செய்வதோ கொஞ்சம் இல்லாமல் பார்த்துக்குங்க. தடை வரத்தான் செய்யும், அந்த தடை நீங்குகின்ற காலம் இந்த காலம். பிரச்சனை வரத்தான் செய்யும், அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருகின்ற காலம் இந்த சனி வக்ர பயிற்சி காலம். ஒரு தனிப்பட்ட கிரகத்தினுடைய பயிற்சியை மட்டுமே வைத்து நாம் Chozhi prasannam சொல்லுவதில்லை. இரண்டு கிரகங்கள் அற்புதங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், அந்த பூமிகாரகன், இரத்தகாரகன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்னுடைய செவ்வாய் அற்புதமான கிரகம், ஒரு கிரகம்தான். இந்த கிரகம் கும்பராசியை எப்பவுமே திரும்பி பார்த்ததில்லை. அதுதான் கேது. ஞானகாரகன் மட்டுமல்ல, அள்ளி கொடுப்பதில் இவனுக்கு ஈடு கிடையாது. ஒரு மனிதன் செல்வம் மற்றால் மட்டும் போறாது, ஞானம் வேணும், அனுபவம் வேணும். அதை தரக்கூடிய கேது, இருவரும் துணை இருப்பதனால, செவ்வாயும் கேதுவும் இந்த சனி வக்ர பயிற்சியில கும்பராசிக்கு இருக்கிறதுனால அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்வேன். அனுபவம் தாங்க. எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துயரங்கள், எவ்வளவு ஏமாற்றங்களை சந்தித்தவங்க வாழ்க்கையில அற்புதமான பாடத்தை கையில வச்சிருக்கீங்க. எது வந்தாலும் எதிர்த்து போராடுகிற ஒரு மனோதில். 3 பலத்துல 2 பலம் பலகீனமாகிவிட்டது. அந்த 2 பலம் எதுன்னு பார்த்தா தெய்வ பலமும் தேக பலமும். ஒரே ஒரு பலம் மனோபலம். அந்த மனோபலம் தான் உங்களை இப்ப நகர்த்திட்டு இருக்கு. அந்த தெய்வ பலத்துக்கு ஈடு செய்வதற்கான பலனை சொல்கின்றேன். அதே நேரத்தில் உடல் பலம், உடல் ரீதியாக கடுமையான பாதிப்புகள் வந்து செல்லும். கடுமையான நோய் பாதிப்பது விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க மனைவிக்கு மட்டுமல்ல, உங்க பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உங்க தாய் தந்தையருக்கு மட்டுமல்ல. கொஞ்சம் கவனமா இருங்க. தவறான நேரத்தில் தவறான உணவை தவிர்த்து விடுங்கள். நீண்ட தூர பயணங்களை அறிமுகம் இல்லாத பயணத்தில் அந்யோன்யம் பாராட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்துதான் போகும். சிலர் பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை உருவாக்குவார் செவ்வாய். கவலையே படாதீங்க. குடும்பம் நீங்கள் எதை இழந்தாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த 140 நாட்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு வாய்ப்புங்க, ஒரு வாய்ப்பு தருவாங்க. அந்த வாய்ப்பை உங்களை பொறுத்த வரைக்கும் 140 நாட்கள் நின்று நிதானமாக யோசித்து செயல்படுவதற்கு. ஒரு திருமணம், அது காதலோ இல்லை பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ, நிதானமாக முயற்சி பண்ணுங்க. எதையும் தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? சராசரி பொருளை தேர்ந்தெடுக்கும் போது கத்திரிக்காயை பார்க்குறோம், வெண்டைக்காயை பார்க்குறோம், முருங்கைக்காயை முறுக்கி பார்க்குறோம். ஒரு பொருளை வாங்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை, ஒரு கடைக்கு ரெண்டு கடைக்கு ஏறுறோம். தங்கத்தை உரசி பார்க்கிறோம். அது இருக்கின்ற கவனம் ஏங்க திருமணத்தில் இல்லை, கோட்டை விட்டு விட்டீர்களே, பரவாயில்ல, இழந்தது எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். ஒரு மனைவி ஒரு கணவன் அந்த வேண்டாங்க, தயவு செய்து. அக்னி சாட்சியாக நடைபெறுகின்ற அந்த திருமண வாழ்வு பங்கப்பட்டு விடக்கூடாது, பாதித்து விடக்கூடாது. பொறுமையாக நிதானமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். இறுதி வெற்றி உங்களுக்குத்தான். அதாவது கடுமையான போராட்டத்தை நீங்கள் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில சிந்திய கண்ணீருக்கு பலம் தருகின்ற ஒரு காலம் இந்த சனி வக்கர பயிற்சி கும்பராசிக்கு. ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி காலம். ஆரோக்கியத்துல கவனமாக இருங்கன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நானும் அதைத்தான் சொல்ல போகின்றேன். ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய அந்த ரணம்னா நோய், ருணம்னா கடன். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய கடன் வாங்கி பழைய கடனை அடைக்கின்ற சூழ்நிலை தான் உங்களை பொறுத்த வரைக்கும். மண்ணை, அதாவது சூரியனுக்கு கற்பூர தீபம் காட்டுற மாதிரி ஒரு காலகட்டம் இந்த கால. கவலையே படாதீங்க. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு. ஒரு அடி மண்ணு கூட சொந்தம் இல்லை. ஒரு மண்ணு வாங்கினாலும் அந்த மண்ணில் பிரச்சனை. வீடு கட்ட வாங்கிய கடனை அடைக்க முடியல. வீட்டில் ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை என்றெல்லாம் நினைக்கின்றீர்களவா? அதை மாறுகின்ற நிலை இந்த 144 சனி வக்கர பயிற்சி. நீண்ட தூரம் பயணம் செய்யும் போது கவனமாக போங்க. பழைய வண்டியை வாங்கி புது வண்டி வாங்குகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, வண்டி வாகன யோகம் கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, அரசியலில் ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அளிக்கும். அதே நேரம் நட்பு பாராட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டாளிகளுடன் கருத்து வேறு உண்டாகும், கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் கருத்துக்கு எதிர்ப்பு வந்தாலும் கவலைப்படாதீர்கள், தனித்து நின்றுங்கள், நிதானமாக இருங்க.
எதையும் எதிர்த்து போராடுகின்ற மனோ திடத்தை செவ்வாய் உங்களுக்கு தருவார். பழைய கடன் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம். குரு அனுகூலமாக இல்லை, எப்பவுமே தேவகுரு உங்களுக்கு துணை இருப்பதில்லை, கவலைப்படாதீங்க. அசுர குருவாகிய களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கும். சரி, குடும்பத்தை பிரிந்து வாழ்கின்ற நிலையிலிருந்து மாறி குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கின்ற நிலை, நீங்க பிறரை புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களை பிறர் புரிந்து கொண்டாலும் உங்களிடந்து பலனை எதிர்பார்ப்பார்கள். ஏணி போன்ற வாழ்க்கை, பிறருக்கு உதவி செய்துவிட்டு பிறர் உங்களை மறந்து போனாலும் கவலைப்படாதீங்க. நல்ல மாற்றம். குலதெய்வத்தினுடைய அருள் நிறைந்து இருப்பதனால மனோபலத்தோடு தெய்வ பலத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். நீங்க ஒரு 140 நாட்கள்ல அந்த தெய்வ பலத்தை கூட்டுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். தந்தை வழியில ஏதாவது தோஷம் சாபம் இருந்தால் ஒரு நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து அதற்கு பலனை தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு முடியவில்லை என்றால் பசுவிற்கு ஒரு கவலம் புல்லு கொடுங்க, ஒரு அகத்தி கட்டு கொடுங்க, வெள்ளம் கலந்த நீரை வைத்து வழி கொடுங்க. மிகப்பெரிய சாப பாவங்கள் நீங்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தவறான ஒரு மனிதனுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. பெண்களால் களங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால பார்த்து பழகுங்க, நிதானமாக இருங்க. அதிக உணர்ச்சி, அதீதமான எண்ணங்கள் தவறான பாதை நோக்கி நகர்த்திவிடும். கவனமாக இருங்க. யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிந்தவரை குலதெய்வத்தை இதயத்தில் இருத்தி வைத்துக் கொள்ளுங்கள். தெய்வ பலத்தை கூட்டிக் கொள்வதற்கு பைரவர் வழிபாடு கும்பராசிக்கு சிறப்பு. இந்த சனி வக்ரகதியை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு அற்புதம் என்றுதான் சொல்லுவேன், நல்ல சந்தர்ப்பம் என்றுதான் சொல்லுவேன். வெளிநாடு யோகம் கிட்டும், அந்த வெளிநாடு போவதற்கான இந்த பிரச்சனை தீரும். ஆக குடும்பத்துல, தொழில, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலம் இந்த 140 நாட்கள். கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் இழப்புகளும் மாறி எதிர்காலத்தில் ஒரு பயம் இல்லாத நிகழ்காலம் நிம்மதியாக நகர்த்துவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் 140 நாட்கள் கும்பராசிக்கு. அதே நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், குரு பலம் வேணும். குரு பலம் இல்லை, அதனாலதான் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியல. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா குருவை பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய அவெல்லாம் குரு என்றால் தட்சிணாமூர்த்தி, அது தெய்வம், தெய்வ குரு அவர். ஆனால் தேவர்களுக்கு குரு மட்டுமல்ல, உங்களுக்கு எங்களுக்கு குரு யாருன்னு பார்த்தா பிரகஸ்பதி. அந்த பிரகஸ்பதிக்கு ஒரு ஆலயம், உலகிலேயே பிரகஸ்பதிக்குன்னு ஒரு அற்புதமான ஆலயம் அங்குதான். அங்கு சென்று அவருக்கு மனமுருக பிரார்த்தனை பண்ணி ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதே நேரம் பைரவருடைய அருளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். சாட்சியை விட சண்டைக்காரன் சிறப்பு என்பதை போல 20 அடி ஆழத்துல பாதாள பைரவராக இங்கு காட்சியளிக்கின்றார். தனது வலது கரத்துல காலச்சக்கரத்தை கையிலே வைத்திருக்கின்றார். இவருடைய வழிபாடு கும்பராசிக்கு சிறப்பு. பூசணிக்காய் பரிகாரம் என்று சொல்வார்கள். ஒரு பூசணிக்காய் வாங்கி இரண்டாக கட் பண்ணி அதனுடைய நடுவில் நல்லெண்ணெய்யும் நெய் வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். 51 பழங்களோ 101 பழங்களுக்கு ஒத்த எலுமிச்சம்பழ மாலை அணிவியுங்கள்.
அவ்வாறு முடியலன்னா அருகில் உள்ள பைரவ ஆலயத்திற்கு இந்த 140 நாட்களில் இடைப்பட்ட வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில சென்று வழிபாடு பண்ணுவது கும்பராசிக்கு அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய மத்திய பகுதி தான். கவலையே பட வேண்டாம். பாதியை கடந்து விட்டீர்கள், மீதியை எளிதாக உங்கள் பூர்வ புண்ணியமும் உங்களை அழைத்து செல்லும். அதாவது மனக்குழப்பம் நீங்கும், எதிலும் இருந்து வந்த தடை நீங்கி பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு இந்த சனி வக்ர பயிற்சியில கும்பராசிக்கு கிடைக்கும்.